முதலாம் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் மார்கழி திருவாதிரையா ஆடி திருவாதிரையா? இந்த கேள்விக்கு திருவாரூர் கோயில் கல்வெட்டு திட்டவட்டமான பதிலை தருகிறது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான நாளை இந்திய பிரிட்டன் உறவில் வரலாற்று சிறப்பு மிக்க நாள் என்று பிரதமர் மோடி வர்ணித்திருக்கிறார்.
आज हमारे संबंधों का एक ऐतिहासिक दिन है।
இந்திய ஜவுளி பொருட்களுக்கான 8 முதல் 12% இறக்குமதி வரியை பிரிட்டன் அரசு நீக்க உள்ளதால் திருப்பூர் கம்பெனிகள் பலனடையும். பிஜேபி வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசித்துக் கொண்டிருக்கிறது. எதிர்கட்சியினர் தோல்விக்கான காரணங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இம்மாதம் 27ஆம் தேதி அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆடி திருவாதிரை திருவிழா நடைபெற உள்ளது. முதலாம் ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்டு 250 ஆண்டுகளுக்கு சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகராக இருந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் இந்த நிகழ்வு ஆடி மாதம் நடக்க காரணம் என்ன? முதலாம் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் ஆடி மாதத்து திருவாதிரை நட்சத்திரமாகும். எனவே அவரது பிறந்த நாள் அவரது மண்ணில் கொண்டாடப்படுகிறது. இதில் ஒரு சர்ச்சை உண்டு. ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் மார்கழி திருவாதிரை என்றும் சில அறிஞர்கள் கூறுகின்றனர். இப்போது நமது கேள்வி, முதலாம் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் மார்கழி திருவாதிரையா ஆடி திருவாதிரையா? சோழர் வரலாறு என்கிற நூலை எழுதிய வரலாற்று பேரறிஞரான கே.ஏ. நீலகண்ட சாஸ்திரியும் பிற்கால சோழர் வரலாறு என்கிற நூலை எழுதிய சதாசிவ பண்டாரத்தாரும் முதலாம் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் மார்கழி மாதத்து திருவாதிரை என்று கூறியுள்ளனர். அவர்கள் அவ்வாறு கூற காரணம் என்ன என்பதை பார்ப்போம். திருவெற்றியூர் சிவாலயத்தில் ஒரு கல்வெட்டு கிடைத்தது. முதலாம் ராஜேந்திர சோழனின் 31வது ஆட்சி ஆண்டான கிபி 1043ஆம் ஆண்டில் சதுரானன பண்டிதர் என்பவர் அந்த கோயிலுக்கு 150 காசுகளை தானமாக வழங்கி மார்கழி திருவாதிரை திருவிழா கொண்டாட ஏற்பாடு செய்தார் என்று அந்த கல்வெட்டு கூறுகிறது. கல்வெட்டு வாசகம் என்ன என்பதை பார்ப்போம். திருவெற்றியூருடைய மகாதேவர்க்கு உடையார் ராஜேந்திர தேவர் திருநாள் மார்கழி திருவாதிரை நாளன்று நெய்யாடி அருள வேண்டுமிடத்து சதுரானன பண்டிதர் தேவர் பண்டாரத்து வைத்த காசு 150 என்று கூறுகிறது. கல்வெட்டில் பயின்று வரும் ராஜேந்திர தேவர் திருநாள் மார்கழி திருவாதிரை நாளன்று என்கிற வாக்கியத்தை வைத்து ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் மார்கழி திருவாதிரை என்கிற முடிவுக்கு இரண்டு அறிஞர்களும் வந்தனர். எல்லா சிவாலயங்களிலும் மார்கழி திருவாதிரை நாளை ஆருத்ரா தரிசனம் என்கிற பெயரில் கொண்டாடுவது மரபு.
சென்னைக்கு அருகே தக்கோலம் என்கிற ஊர் உள்ளது. அங்கிருக்கும் சிவாலயத்தில் ராஜேந்திர சோழனின் 3ஆம் ஆண்டு கல்வெட்டு ஒன்று கண்டறியப்பட்டது. அந்த கல்வெட்டில் ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திரத்தன்று ராஜேந்திர சோழன் பெயரில் திருவிழா நடத்தப்பட்ட செய்தி இடம்பெற்றுள்ளது. அரியலூர் மாவட்டம் திருமழப்பாடி கோயிலில் உள்ள ராஜாதிராஜ சோழனின் 4ஆம் ஆண்டு கல்வெட்டில் மாதம் தோறும் திருவாதிரை நாளில் ராஜேந்திர சோழன் திருவிழா கொண்டாடப்பட்ட குறிப்பு இருக்கிறது. இவற்றின் மூலம் திருவாதிரை நட்சத்திரம் வரும்போதெல்லாம் ராஜேந்திர சோழன் பெயரில் திருவிழா நடத்தப்பட்டு வந்ததை அறிகிறோம். எனவே முதலாம் ராஜேந்திரன் பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை என்பது தெளிவாகிறது. எந்த மாதத்து திருவாதிரை என்பதுதான் இப்போது இருக்கும் கேள்வி. இந்த கேள்விக்கு திருவாரூர் கோயில் கல்வெட்டு திட்டவட்டமான பதிலை தருகிறது. திருவாரூர் அருள்மிகு தியாகேசர் திருக்கோயிலில் ஒரு கல்வெட்டு சாசனம் கிடைத்தது. முதலாம் ராஜேந்திர சோழனின் 31வது ஆட்சி ஆண்டின் 244ஆம் நாளில் பொறிக்கப்பட்ட அந்த கல்வெட்டு சாசனத்தில் அவர் பிறந்த மாதமும் நட்சத்திரமும் அவருடைய தந்தை ராஜராஜ சோழன் பிறந்த மாதமும் நட்சத்திரமும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க இந்த கல்வெட்டை இந்திய தொல்லியல் துறையினர் 1919ஆம் ஆண்டில் எண் 674ஆம் சாசனமாக பதிவு செய்து ஆங்கிலத்தில் ஆண்டறிக்கை குறிப்பும் வெளியிட்டனர். திருவாரூர் கோயில் கல்வெட்டில் மாமன்னர் ராஜராஜன் ஐப்பசி மாதத்து சதய நாளிலும் அவருடைய மகன் ராஜேந்திரன் ஆடி மாதத்து திருவாதிரையிலும் பிறந்தவர் என்கிற குறிப்பு உள்ளது. அந்த கல்வெட்டு ராஜேந்திர சோழன் காலத்திலேயே நிறுவப்பட்ட கல்வெட்டாகும். எனவே ராஜேந்திர சோழனாலேயே அந்த தகவல் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலை அந்த கல்வெட்டு எவ்விதம் கூறுகிறது என்பதை பார்ப்போம். ஐயர் பிறந்து அருளிய ஐப்பிகை சதய திருவிழா வரைவுக்கு திருமுலை அட்டவும் தீர்த்தத்துக்கு திருச்சின்னம் இடிக்கவும், நாம் பிறந்த ஆடி திருவாதிரை நாளில் திருவிழா வரைவு குறுமுளை அட்டவும் தீர்த்தத்துக்கு திருச்சின்னம் இடிக்கவும் என்று கூறுகிறது. ஐயர் பிறந்து அருளிய என்பதற்கு ஐயன் பிறந்து அருளிய என்று பொருள். ஐயன் என்றால் தலைவன், தகப்பன் என்று பொருள். ராஜேந்திர சோழனின் தந்தை ராஜராஜ சோழன். அவரது நட்சத்திரம் ஐப்பிகை சதயம் என்று கல்வெட்டு கூறுகிறது. அதாவது ஐப்பசி சதயமாகும். அடுத்து நாம் பிறந்த ஆடி திருவாதிரை நாளில் என்று கல்வெட்டு கூறுகிறது. ராஜேந்திர சோழன் வாழ்ந்த காலத்தில் அவர் பார்க்க செதுக்கப்பட்ட கல்வெட்டு சாசனம் என்பதால் அவரே சொல்வது போன்ற துணியில் நாம் பிறந்த ஆடி திருவாதிரை நாளில் என்று வருகிறது. இதன் மூலம் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் ஆடி திருவாதிரை என்பது தெளிவாகிறது.
எனவேதான் இந்த ஆண்டு ஆடி திருவாதிரை வரும் 23ஆம் தேதி, அதாவது நேற்று முன்தினம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் முப்பெரும் விழா தொடங்கியது. 27ஆம் தேதி நடைபெறும் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளார்.
இங்கு ஒரு அறிஞரை நினைவு கூற வேண்டும்.
முதலாம் ராஜேந்திர சோழன் பிறந்த நாள் குறித்த சர்ச்சையில் ஒரு தெளிவை உருவாக்கியவர் தொல்லியல் நிபுணரான குடவாயில் பாலசுப்பிரமணியன். அவர் 10 ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதிய ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் எது என்கிற கட்டுரை குழப்பம் என்னும் இருளை நீக்கும் ஒளிச்சுடராய் விளங்கியது. இந்த சந்தர்ப்பத்தில் குடவாயில் பாலசுப்பிரமணியன் அவர்களுக்கு நம் நன்றி.
இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் கையெழுத்தாகி இருக்கிறதே.
இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே வரலாற்று சிறப்பு மிக்க ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் என்று அழைக்கப்படும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் நேற்று வியாழக்கிழமை ஜூலை 24ஆம் தேதி கையெழுத்தானது. பிரிட்டனுக்கு புதன்கிழமை சென்ற பிரதமர் மோடி பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மருடன் இருதரப்பு உறவுகள் மற்றும் உலகளாவிய விவகாரங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் இரண்டு நாட்டு பிரதமர்கள் முன்னிலையில் மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், பிரிட்டனுடைய வர்த்தகத்துறை அமைச்சர் ஜோனதன் ரெனால்ட்ஸ் ஆகியோர் வரலாற்று சிறப்புமிக்க இருதரப்பு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில், அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்டில் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தம் Comprehensive Economic and Trade Agreement CETA, அதாவது சீட்டா என்று அழைக்கப்படும். இதனை விரிவான பொருளாதாரம் மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் என்று தமிழில் மொழிபெயர்க்கலாம். தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நாடுகள் மேற்கொள்ளும் சிறப்பு ஒப்பந்தமாகும். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் சம்பந்தப்பட்ட நாடுகள் தங்களுக்குள் பொருட்களை வர்த்தகம் செய்யும் போது விதிக்கப்படும் வரிகளை குறைக்கவோ அல்லது முழுமையாக நீக்கவோ ஒப்புக்கொள்ளுகின்றன. தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் இந்தியாவிலிருந்து பிரிட்டனுக்கு ஏற்றுமதியாகும் முக்கிய பொருள்களான தோல், காலணிகள், துணிகள் ஆகியவற்றின் மீதான இறக்குமதி வரி பெருமளவு குறையும். அதே போல பிரிட்டனில் இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதியாகும் முக்கிய பொருட்களான விஸ்கி, ஜின், குளிர்பானங்கள், அழகு சாதனங்கள், இதர வேளாண் பொருட்கள் ஆகியவற்றின் மீதான இறக்குமதி வரி குறையும். இரண்டு தரப்பிலும் வர்த்தகத்தை எளிமைப்படுத்த மின்னணு முறையில் காகித பயன்பாடு அல்லாத வர்த்தகம் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இந்த ஒப்பந்தம் இருதரப்பு வர்த்தகத்தை ஆண்டுக்கு 3 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல், அதாவது 34 பில்லியன் அமெரிக்கன் டாலர்களுக்கு மேல் உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான நாளை இந்திய பிரிட்டன் உறவில் வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று பிரதமர் மோடி வர்ணித்திருக்கிறார்.
आज हमारे संबंधों का एक ऐतिहासिक दिन है। आज हम दोनों देश मिलकर के पारस्परिक लाभकारी एफटीए और डबल कंट्रीब्यूशन कन्वेंशन इसको संपन्न करने जा रहे हैं।
இந்த ஒப்பந்தத்தை பாராட்டி பேசிய பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர், ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறிய பிறகு பிரிட்டன் மேற்கொண்டிருக்கும் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம் இதுதான் என்று கூறியிருக்கிறார்.
Look, and we both know this is the biggest and most economically significant trade deal that the UK has made since leaving the EU. And I think I can say that it's one of the most comprehensive deals that India has ever done. So thank you, Prime Minister, for your leadership and for your pragmatism. And I'd like to thank everybody who's worked so hard to get this deal over the line.
இந்த ஒப்பந்தம் மூலம் பிரிட்டன் சந்தையில் இந்திய நிறுவனங்களுக்கு 2 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு வர்த்தக வாய்ப்புகள் கிடைக்கும் என்கிறார் பியூஷ் கோயல். இனி இந்த ஒப்பந்தத்தால் யாருக்கு என்ன பலன் என்பதை பார்ப்போம். இந்திய ஜவுளி பொருட்களுக்கான 8 முதல் 12% இறக்குமதி வரியை பிரிட்டன் அரசு நீக்க உள்ளதால் திருப்பூர் கம்பெனிகள் பலனடையும். சூரத், லூதியானாவில் உள்ள ஏற்றுமதியாளர்களும் பலனடைவார்கள். இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஆட்டோமொபைல் உதிரி பாகங்களுக்கான வரி பிரிட்டனில் குறைக்கப்பட உள்ளதால் இந்த தொழில் சார்ந்த நிறுவனங்கள் அதிக அளவில் இருக்கும் சென்னை, புனே, குருகிராம் உள்ளிட்ட பகுதிகள் பலனடையும். இந்த துறையில் வேலை வாய்ப்புகள் கூடும். பாஸ்மதி ரைஸ், தேயிலை, நறுமண மசாலா பொருட்கள் இனி பிரிட்டனில் குறைந்த விலையில் கிடைக்கும். இவற்றுக்கான வரி தளர்த்தப்படுவதால் கேரளம், அஸ்ஸாம், குஜராத், மேற்கு வங்க விவசாயிகள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் பலனடைவர். வேதியியல் பொருட்களுக்கும் நெகிழி பொருட்களுக்கும் வரி குறைக்கப்பட உள்ளது. இதனால் குஜராத், மகாராஷ்டிரா ஏற்றுமதியாளர்கள் பலனடைவர். இந்தியர்களுக்கான விசா நடைமுறைகளும் எளிமையாக்கப்பட்டுள்ளதால் இங்குள்ள பொறியாளர்கள், பட்டய கணக்காளர்கள், அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் மற்றும் பிற பணியாளர்கள் பிரிட்டன் செல்வதில் இனி சிரமம் இருக்காது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஜெனரிக் மருந்துகளுக்கு குறுகிய காலத்துக்குள் ஒப்புதல் வழங்க உள்ளதாக பிரிட்டன் அறிவித்திருக்கிறது. இந்தியாவில் சோலார் திட்டங்கள், ஹைட்ரஜன், மின்சார வாகனங்கள் ஆகியவற்றில் பிரிட்டன் அதிக முதலீடு செய்ய உள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஸ்மார்ட் போன்கள், ஆப்டிகல் ஃபைபர் கேபிள்ஸ், இன்வெர்டர்கள் உள்ளிட்ட பல மின்னணு சாதனங்களுக்கு மற்றும் மின்சார சாதனங்களுக்கு பிரிட்டனில் இனி இறக்குமதி வரி இருக்காது. இதனால் இந்த தொழில் சார்ந்த நிறுவனங்களில் உற்பத்தி அதிகரிக்கும், ஏற்றுமதி அதிகரிக்கும், அதற்கேற்ப வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும். மேலும் இந்த ஒப்பந்தத்தில் ஐடி மற்றும் ஐடி துறைசார் பிற பணிகளும் சேர்க்கப்பட்டுள்ளதால் அந்த துறைகளும் பலனடையும். இந்தியாவில் ஸ்காட்ச் விஸ்கி மீதான 150% வரி 30% குறைக்கப்படுவதால் உயர் ரக மதுபானங்களின் விலை இந்தியாவில் குறைகிறது.
இந்தியாவில் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படும் தோல், காலணி மற்றும் ஆடை உள்பட 99% பொருட்கள் மீதான ஏற்றுமதி வரிகள் நீக்கப்பட உள்ளதால் இந்திய பொருட்கள் பிரிட்டனில் தாராளமாக கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவின் சந்தையாக பிரிட்டன் மாறும். இதன் மூலம் இந்திய உற்பத்தியாளர்கள் பலனடைவர். அதே நேரம் பிரிட்டனில் இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் விஸ்கி, ஜின் போன்ற மதுபானங்கள் மீதான இறக்குமதி வரி முதல் கட்டமாக 75% 10 ஆண்டுகளுக்கு பிறகு 40% குறைக்கப்படும். தற்போது இது 150% உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரிட்டனில் தயாரிக்கப்படும் சில குறிப்பிட்ட ரக கார்களுக்கான இறக்குமதி வரி இந்தியாவில் 100% உள்ளது. இனி அது வெறும் 10% குறையும். உதாரணமாக ஜாகுவார், ரோல்ஸ் ராய்ஸ் கார்களின் விலை ஒப்பீட்டளவில் வெகுவாக குறைய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்திய அரசின் டெண்டர்களில் இனி பிரிட்டன் நிறுவனங்கள் பங்கேற்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மொத்தத்தில் இது ஒரு திருப்புமுனையான ஒப்பந்தமாகும். இனி மேற்கொள்ளப்பட உள்ள பல்வேறு வர்த்தக ஒப்பந்தங்களுக்கு இது முன்மாதிரியாகவும் திகழும்.
தேர்தல் ஆணையத்துடன் எதிர்க்கட்சி தலைவர்கள் மோதுகின்றனரே.
எஸ், அதாவது பீகார் எலெக்ஷன் வந்தாலும் வந்தது, எதிர்கட்சி தலைவர்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் இடையில் ஏழாம் பொருத்தமாக உள்ளது. பீகார் தேர்தலில் சிறப்பு தீவிர திருத்தத்தை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த பீகாரில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் வங்கதேசத்திலிருந்து ஊடுருவிய ஊடுருவல்காரர்கள், அவர்கள் வங்கதேசத்தை சார்ந்தவர்கள், இந்தியர்கள் கிடையாது, வெளிநாட்டவர்கள். அந்த வெளிநாட்டவர்களுடைய பெயர்கள் எல்லாம் உள்ளே இருக்கின்றன. அதனால இந்திய தேர்தலில் இந்தியர்கள் மட்டுமே ஓட்டு போட வேண்டும். இந்திய வாக்காளர்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் பெயரை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு புனிதமான நல்ல நோக்கத்தோடு சிறப்பு தீவிர திருத்தத்தை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. இதை எதிர்த்து எதிர்கட்சியினர் சுப்ரீம் கோர்ட் போனாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன கூறியது அப்படின்னா, இந்த சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு நாங்கள் தடை விதிக்க முடியாது, அந்த காரியத்தை தாராளமாக தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளலாம். ஆனால் தேர்தல் ஆணையம் கோரி இருக்கக்கூடிய அந்த விண்ணப்பம் இருக்குல்ல, அந்த சரிபார்க்கிற விஷயம் இருக்குல்ல, அதுல ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை ஆகிய ஆவணங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு சின்ன திருத்தத்தோட தேர்தல் ஆணையத்தை உச்ச நீதிமன்றம் அனுமதித்தது. இப்ப எதிர்கட்சி தலைவர்களுக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. ஆளாளுக்கு தேர்தல் ஆணையத்தை பம்பாட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னா இப்படி பம்பாட் பண்ற நோக்கம் என்ன அப்படின்னா, நிச்சயமா இந்த பீகார் தேர்தலில் 100% தோற்று விடுவோம் என்று எதிர்கட்சிகளுக்கு தெரியும். ஆக தேர்தல் நடப்பதற்கு முன்பே தோல்விக்கான காரணங்களை உற்பத்தி செய்து விட வேண்டும். அப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குகிற விதத்தில் பேச வேண்டும். தேர்தல் ஆணையம் சரியில்லை, அது பிஜேபியுடைய கிளை நிறுவனம் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பல இடங்கள்ல வாக்காளர் பட்டியலில் இருந்த வாக்காளர்கள் பெயரை நீக்கிவிட்டது. ஏன்னா பிள்ளை நீக்கல்னா இவங்க ஜெயிச்சிருப்பாங்களாம், இப்படி தொடர்ந்து சொல்லுவது. இப்ப ரிசல்ட் ஒரு நாள் வரும், நிச்சயமா எதிர்கட்சிகள் தோல்வி அடைந்தது, பிஜேபி தலைமையிலான கூட்டணி பீகாரில் ஆட்சியை பிடித்ததுன்னு தான் செய்தி வரப்போகிறது. அப்படி வந்ததுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் பிஜேபியுடன் கூட்டணி வைத்து செயல்பட்டது, அதனால் தான் நாங்கள் தோற்றோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். சோ தோல்விக்கான காரணங்களை இப்போதே தயார் செய்து விட்டார்கள். எப்போதுமே இந்த தோல்விக்கான காரணங்களை தயார் செய்யறதுல ஒரு பெரிய முன்னோடி யார் அப்படின்னா ராகுல் காந்தி. ஏன்னா அவர் வெற்றியை காட்டில் தோல்வியை மட்டுமே வாழ்க்கை நெடுகிலும் பார்த்தவர். அதனால ஒவ்வொரு தேர்தல் வருகிற போதும் பொதுவா எல்லா தலைவர்களும் வெற்றியை எப்படி அடைவதுன்னு யோசிப்பாங்க. ராகுல் மட்டும் தோல்விக்கான காரணங்களை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு யோசிப்பார். அதனால இப்போ அவர் தீவிரமாக தேர்தல் ஆணையத்தை குறிவைத்து தாக்கி வருகிறார். அவர் இப்ப என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னா, கர்நாடகத்துல நடந்த தேர்தலில் ஒரு தொகுதியில் அங்கு மோசடி நடப்பதை தேர்தல் ஆணையம் அனுமதித்தது. இதற்கு 100% ஆதாரம் எங்களிடம் உள்ளது. தேர்தல் ஆணையம் பல தொகுதிகளில் வாக்காளர் பட்டியலில் இருந்து வாக்காளர்களை நீக்கி பல்வேறு தவறான வேலைகளை செய்திருக்கிறது. நீங்க இந்த மாதிரிலாம் வேலையை செஞ்சுட்டு தப்பிச்சிடலாம்னு நினைக்காதீங்க, உங்களை நாங்கள் தப்ப விட மாட்டோம் அப்படின்னு அவர் உணர்ச்சி பொங்க கூறியிருக்கிறார்.
Right? The fact of the matter is that Election Commission is not doing its job. Now we have concrete 100% proof of Election Commission allowing cheating in a seat in Karnataka. Not 90%. When we decide to show it to you, it is 100% proof. Okay? And we just looked at one constituency and we found this. And I'm absolutely convinced that constituency after constituency, this is the drama that is taking place. Okay? And I want to send a message to Election Commission. If you think you're going to get away with this, if your officers think you're going to get away with this, you're mistaken. You're not going to get away with it. Because we are going to come for you.
क्या चुनाव का बहिष्कार
You got it?
இதற்கு தேர்தல் ஆணையம் ரொம்ப பொறுப்பா உணர்ச்சி வசப்படாமல் ஒரு பதிலை சொல்லி இருக்கிறார். அது என்ன சொல்லி இருக்கிறதுனா, தேர்தலில் மோசடி நடந்தது என்று நீங்கள் கருதினால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 இருக்கக்கூடிய 80வது சட்டப்பிரிவின் கீழ் சம்பந்தப்பட்ட உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம், தீர்ப்பு வருகிற வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு அவங்க ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. இப்ப நமக்கு முன்னால இருக்கிற ஒரு எளிமையான கேள்வி, ஆதாரம் இருக்குங்கிறீங்க, தேர்தல் ஆணையம் வரம்பை மீறி செயல்படுகிறதுன்னு சொல்றீங்க, எல்லாம் சொல்றீங்க. நீங்க பல நேரத்துல உங்களுக்கு தேவைன்னு வர்றப்ப நடுநிசிக்கு கூட உச்ச நீதிமன்றத்துக்கு கதவை தட்டக்கூடியவர்கள் தான். நிறைய வழக்கியல் வல்லுநர்கள் காங்கிரஸில் இருக்கிறார்கள். எவ்வளவு பேர் இருக்காங்க, அபிஷேக் சிங்வி இல்லையா, இப்படி எத்தனையோ பேரு. ஏன் கோர்ட்டுக்கு போக மாட்டேங்கிறீங்க? இந்த விஷயத்தை மீடியா மூலமாக மட்டுமே பேசிக் கொண்டு இருக்கிறீர்களே, ஏன் கோர்ட்டுக்கு போவதில்லை? காரணம், கோர்ட்டுக்கு போனால் நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய எதை நீங்க ஆதாரம் சொல்லிட்டு இருக்கீங்களோ அதுவும் வவுச் ஆகும், அதையும் சரிபார்ப்பாங்க. தேர்தல் ஆணையத்திட்ட விளக்கம் சொல்லி நோட்டீஸ் அனுப்புவாங்க. தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்லுகிறது அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. கோர்ட்டுன்னு போயாச்சுன்னா ஆதாரமும் பேப்பர்ஸ் தான் பேசும். நீங்க மேடையில பேசிட்டு இருக்கிற மாதிரி கோர்ட்டுக்குள்ள பேசிட்டு இருக்க முடியாது. கோர்ட்டுன்னு போயிட்டா இவங்க டிஃபீட் ஆவாங்கன்னு நல்லா தெரியும், ராகுல் காந்திக்கு தெரியும். அதனால கோர்ட்டுக்கே போகாம மீடியா மூலமாக மக்கள்கிட்ட ஒரு சலசலப்பையும் தேர்தல் ஆணையத்தின் மீதான ஒரு சந்தேகத்தையும் கிளப்ப வேண்டும். இதுதான் அவருடைய ரொம்ப மலிவான சீப்பான ஒரு எண்ணம். இப்ப அண்மை காலமாகவே எதிர்கட்சிகளுடைய போக்கே என்ன அப்படின்னா, அவங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு நீதிமன்றத்துல வந்து விட்டால் அந்த நீதிபதியே சந்தேகிப்பார், நீதிமன்றத்தையே சந்தேகிப்பார்கள். அதே போல தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடிய நடவடிக்கை அவர்களுக்கு பாதகமாக இருந்தால் தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகத்தை கிளப்புவார். நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நடுநிலைமையான அமைப்புகள் மீதும் சந்தேகத்தை கிளப்புவது, அது ஒண்ணுதான் ராகுல் காந்தி இன்றைக்கு கற்றுக்கொண்டிருக்கிற பாடம். வெளிநாட்டை சேர்ந்த ஒரு சில நிபுணர்கள்ட்ட அவர் ஆலோசனை கேட்டிருப்பார், அவர்கள் சொல்லி தந்த பாடமாக இருக்கும். அதாவது நீங்க வந்து ஒரு கலகக்காரனாக மாற வேண்டும், இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டையும் நீங்க எதிர்த்து ஒரு புரட்சியாளர் மாதிரியா நீங்க உங்களை காட்டிக்கங்க அப்படின்னு சொல்லி யாராவது அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்காக அவர் நிறைய தாடி வச்சுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்குள்ள அவர் தன்னை வந்து ஒரு காரல் மார்க்ஸ் மாதிரி நினைச்சிட்டு கூட செயல்பட்டு கொண்டு இருக்கலாம், நமக்கு தெரியாது. அதனாலே அவர் நிறைய தாடி வளர்த்து கொண்டு நிறைய பேசி கொண்டு இருக்கிறார். ஆனால் மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவானவர்கள், ரொம்ப ஸ்மார்ட். இன்னைக்கு அரசியல்வாதிகளை காட்டிலும் ரொம்ப ஸ்மார்ட்டானவர்கள் வாக்காளர், அவர்களை ஏமாற்ற முடியும். இதுக்கு இடையில பீகாரில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சி தலைவரான தேஜஸ்வி யாதவ் அவர் ஒண்ணு சொல்லி இருக்கிறார், நாங்க வந்து தேர்தலில் நிற்க மாட்டோம் என்கிற முடிவை எடுத்தாலும் எடுத்து விடுவோம் அப்படின்னு. நிக்கலைன்னா போங்க, யாரு கவலைப்பட்டார்? தேர்தலை கண்டக்ட் பண்றது மட்டும்தான் தேர்தல் ஆணையத்துடைய வேலை. நிக்கிறது நிக்காதுங்கிறது அந்தந்த கட்சி தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. ஒரு கட்சி நிக்கலைன்னா அதுக்காக தேர்தல் ஆணையம் போய் அவங்கள்ட்ட பேரம் பேசிக்கிட்டு இருக்குமா? தயவு செய்து நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்குமா? அந்த மட்டுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு வேலை மிச்சம். இப்போ இதுக்கு முன்னால ஒரு சட்டப்பேரவை தேர்தலை திடீரென நாங்கள் இந்த தேர்தலில் நிற்பதில்லை அப்படின்னு சொல்லி வைகோ புறக்கணித்தார். இப்ப அதனால என்ன ஆச்சு? அந்த தேர்தலே நடக்காம போச்சா? வைகோ விட்டுட்டு தேர்தல் நடந்தது, தேர்தலில் ரிசல்ட்டும் வந்தது, எல்லாம் தான் உண்டு. தேஜஸ்வி யாதவ் நிற்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுனால தேர்தல் ஆணையம் ஒண்ணும் நடுங்கி விடாது. இதனால நஷ்டம் வந்து தேஜஸ்வி யாதவுக்கு தான். ஆனா இங்க நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, தேஜஸ்வி யாதவ் ஏன் அவ்வாறு சொல்லுகிறார் அப்படிங்கிறதான். ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலையில பீகார்ல போட்டியிட்டா தேஜஸ்வி யாதவுடைய கட்சி ராஷ்டிரிய ஜனதாதள் படுதோல்வி அடையும். பிஜேபி ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தகவல்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. பல்வேறு சர்வே அதுதான் சுட்டி காட்டுகிறது. அதனால தேர்தலில் போட்டியிட்டு மூக்கடைபட்டு அசிங்கப்படுறதை காட்டிலும் தேர்தலில் போட்டியிடாமல் இருந்து, நாங்க போட்டியிடாதனால்தான் நீங்க ஜெயிச்சிங்க, போட்டியிட்டு இருந்தா அவ்வளவுதான், பின்னி பெடல் எடுத்திருப்போம் அப்படின்னு அள்ளி விடலாம்ல. சோ ராகுலை போலவே இவரும் தோல்விக்கான காரணங்களை தயார் செய்ய ஆரம்பித்து விட்டார். சோ இப்ப டோட்டலா பீகாருடைய சுச்சுவேஷன் என்னன்னா, பிஜேபி வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசித்துக் கொண்டிருக்கிறது, அதன்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எதிர்கட்சியினர் தோல்விக்கான காரணங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், அதற்கேற்ப அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான். சோ இதுல இருந்து என்டிஏ எப்படி, இந்தி கூட்டணி எப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.